அனைவருக்கும் வணக்கம். D N A வாஸ்து அப்படிங்கிறதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு குலதெய்வம். குலதெய்வம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவரவர் குலத்தை சார்ந்து வழிபாடு முறைகள், ஆலய முறை அப்படிங்கிறது தெரியும். சில பேர்த்துக்கு, ஏன் பல பேர்த்துக்கு அவங்களுடைய குலதெய்வமே தெரியறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு குலதெய்வம் தெரியல, நான் என்ன பண்றது அப்படின்னு தெரியாத போது சிலர் இஷ்ட தெய்வங்களை தங்களது குலதெய்வங்களாக வழிபாடு செய்திருவாங்க. இது அவங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய முன்னோர்கள் இஷ்ட தெய்வமாக ஒருத்தர் சிவனை பிடிக்கும், ஒருத்தருக்கு முருகரை பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து பெருமாளை பிடிக்கும் அப்படின்னும் போது அவர்களையே இஷ்ட தெய்வங்களாக இருப்பவர்களே தங்கள் மானசீகமாக குலதெய்வங்களாக அதையே தொடர்ந்து வழிபாடு பண்ணி வரக்கூடிய சந்ததிகளுக்கு அந்த இஷ்ட தெய்வங்களை குலதெய்வங்களாக சொல்லி கொடுத்து அவர்கள் அப்படியே வழிபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதை பார்க்க முடிகிறது. சரி, இப்படித்தான் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இஷ்ட தெய்வங்களே குலதெய்வங்களாக வருகிறது அப்படிங்கிறது இப்ப பல பேர்த்தோடைய வாழ்வியல்ல இருக்கு. நம்மளுடைய ஆராய்ச்சியில இந்த D N A வாஸ்து அப்படிங்கிறதுல ஆராய்ச்சி இதில் நம்ம பார்க்கும்போது பல பேர்த்துக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்போது அந்த இஷ்ட தெய்வங்களே குலதெய்வங்களாக வந்து அவங்க வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி பார்க்க முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பிராமணர்களை நான் நிறைய சந்திச்சிருக்கிறேன். அதுல பல பேர்த்துக்கு அவங்க குலதெய்வம் தெரியவில்லை அப்படின்னு ரொம்ப கண்ணீர் மல்க வந்து சொல்லுவாங்க. ஆனா அவங்க குலதெய்வமாக யாரை வழிபடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி பெருமாளை வந்து குலதெய்வமாக வழிபடுகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஆனால் இதுதான் எங்களுக்கு குலதெய்வமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. எங்கள் பெரியவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் அதை அப்படியே குலதெய்வமாக கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையான குலதெய்வம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் பெருமாளையே நாங்கள் வந்து சாட்சாத் குலதெய்வமாக நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் வழிபாடு செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது எப்படி வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்? நம்ம வந்து D N A அப்படிங்கிற வார்த்தையோட வாஸ்துவை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த டிஎன்ஏங்கிற தொடர்பு அண்டம் பிண்டம் தொடர்பு இல்லையா? அதுபோல இந்த பிண்டமாகிய உடலுக்கும் அந்த அண்டமாகிய பேர ஆற்றலுக்கும் தொடர்பு இருக்கணும் அல்லவா? அப்ப இந்த D N A வாஸ்துவில இதை பார்க்கும்போது தெளிவாக நமக்கு புரிந்து விடுகிறது எப்படி இஷ்ட தெய்வம் குலதெய்வமாக மாறியது அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, உயர்ந்த மலை அப்படின்னாலே அது சனியினுடைய அம்சம். சரி, இப்ப திருப்பதி அப்படிங்கிறது உயர்ந்த மலையை கொண்டதல்லவா? அப்ப அது சனியினுடைய அம்சமாகுமா? சனி அப்படிங்கிறது முன்னோர்களின் கிரகமாக இருக்கின்றது.
கனெக்ட் ஆச்சுங்களா? சரி, அதோட இன்னொன்று பாருங்க, திருப்பதிங்கிறது சந்திரஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சந்திரர் வழிபாட்டுக்குரிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பாருங்க, சந்திரன் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு உண்டான கிரகமா? அந்த முன்னோர் வழிபாட்டுக்கு உண்டான கிரகமாயிருந்தா அப்ப சனியும் சந்திரனும் சேர்ந்த ஒரு இடமாக மாறிவிடுகிறதா? அப்ப சனியும் முன்னோர் கிரகம், சந்திரனும் முன்னோர் கிரகம், ரெண்டும் சேர்ந்த ஒரு இடம் அப்படின்னா குலதெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள் தானே நம்மளுடைய குலதெய்வமாக வழிபடுகிறோம். அப்ப பாருங்க, இது தெரிந்தோ தெரியாமலோ ஒருவருக்கு எப்படி அந்த இடம் அவர்களின் குலதெய்வமாக வழிபடுவதற்கு ஒரு காரணமாக அமைகிறது பார்த்தீர்களா? இதை திட்டமிட்டெல்லாம் செய்யல, ஆனால் அந்த அமைப்பு இதுதான் அந்த D N A தொடர்பு. இந்த D N A சனிங்கிற முன்னோர்கள் கிரகமும் சந்திரன்கிற முன்னோர்கள் கிரகமும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்த, முன்னோர்களின் ஆற்றலாக இருக்கக்கூடிய அந்த இடத்த தங்களின் குலதெய்வமாக பல பேர் வழிபாடு செய்கிறார்கள். ஒத்து போச்சுங்களா? ஸோ இப்படித்தான் இந்த D N A அப்படிங்கிற தொடர்பு, முன்னோருங்கிறது நம்மளுடைய D N A, அந்த வழிபாடு முறை குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்மளுடைய டிஎன்ஏவோட தொடர்பு. இப்போ பாருங்க எப்படி D N A அப்படிங்கிறத நமக்கு ஒத்து போச்சு இல்லையா? இப்போ பாருங்க, வாஸ்து எந்த அளவுக்கு நமக்கு டிஎன்ஏவோடு தொடர்புடையதாக இருக்குது அப்படிங்கிறது இதுல இருந்து நீங்க பார்க்கும்போதே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதனால சாதாரணமா நம்ம வாஸ்து ஒரு வீட்டுக்கு பார்க்குறோம், ஒரு மனை வாங்குறதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறது ஓகே, ரைட்டு தான். ஆனால் இந்த D N A வாஸ்து அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அண்டம் பிண்டம் அதனுடைய தொடர்புகளாக நம்மை இயக்கக்கூடியதாக நம்மளுடைய ஆய்வுகளில் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். அதை தான் பலருக்கும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், பல வீடுகளில் பார்த்துருக்கோம். மிகப்பெரிய மாற்றங்கள் நல்லபடியாக நடந்திருக்கு. அதுதான் D N A வாஸ்துவினுடைய மிகப்பெரிய அம்சமாக இருக்குது. சரி நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் இதுபோல சுவாரஸ்யமான சில தகவல்களோடு சந்திப்போம். நன்றி.